இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். போட்டியில் உள்ள ஷியாமும் வெண்பாவும் தீச்சட்டி தூக்க முடியாமலே ஆட்டத்தில் தோற்றுவிட்டார்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான் வேண்டுமென்று எதிர்பார்ப்பவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை நரகமாகும். ஒருவிதமான எதிர்பார்ப்பும் இல்லாமலும் சிபிக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதென்றுமான நோக்கத்தோடேதான் பரிகாரத்தினை தொடங்கினாள் Tamil. தீச்சட்டியினை தாங்கினாள் Tamil. அவளுடைய மனம் ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டே இருந்தது, தான் சிபியின் மேலே வைத்த அன்பு உண்மை உண்மைதான் என்று. அதற்காகவே இந்த கஷ்டத்தினை ஏற்றுக்கொண்டாள் Tamil. பூசாரியின் அறிவுறுத்தல்கள் மிகவும் அச்சத்தினை அனைவருக்கும் உண்டாக்கியது. துணிந்தாள் Tamil. கடவுளின் மேலே பாரத்தினை போட்டுக்கொண்டு அம்மாளின் சிலையினை பொறுப்பேற்றுக் கொண்டாள். ஒற்றையடி பாதையிலே காலை பதித்தாள். தடைகளை சிவனின் காவலுடன் இலகுவாகத் தாண்டினாள். அம்மாளை சிவனின் பக்கம் சேர்த்தாள். பூஜை செய்து கும்பிட்டாள். மாங்கல்யத்தினை எடுத்துக்கொண்டு கோவிலுக்கு வந்து சேர்ந்தாள் Tamil. பரிகாரம் உடையவன் செய்ய வேண்டும், இல்லாவிடில் அவனை கல்யாணம் பண்ண உள்ளவள் செய்யலாம். இங்கு கல்யாணத்திற்கு போட்டியாக இருந்தவர்கள் வெண்பாவும் சியாமும். இருவராலேயுமே இந்த பரிகாரத்தினை செய்ய முடியாமல் போய்விட்டது. பரிகாரம் செய்து மாங்கல்யத்தினை கொண்டு வந்தது யாரு? அப்போ தமிழ்தானே சிபியின் பாதி. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. எச்சானிகள் சும்மா இருந்தாலும் ஜனாமாவின் வீட்டினுள்ளே உள்ள எதிரிகள் விட்டு விடுவார்களா? ஊதி கெடுப்பதற்கே வேறு யாரும் வெளியிலிருந்து வரவா வேண்டும்? இது கோயில் காரியம் என்று கூட ஒரு விவஸ்தை இல்லாமல் பிரேமும் கணேசனும் அடியாட்களை அனுப்புகின்றார்கள். தெய்வம் இருக்கின்றதே, அதற்கு ஒரு பயமும் இல்லாமல் அவர்களின் துஷ்ட நினைவுகள் எல்லாவற்றினையும் மறைத்து விட்டதே. இதன் விளைவுகள் என்னவாறாக இருக்குமென்று கூட இவர்கள் சிந்தையில் இல்லையே. ஒருவராலும் சிபியின் உயிரினை காப்பாற்ற முடியவில்லை. பேபி என்று சொன்னவளையும் காணவில்லை. மாமா மாமா என்று நாண்டு கொண்டு நின்றவளையும் காணவில்லை. மாப்பிள்ளை எனது மகளுக்குத்தான் என்று அவள் பிறக்கும் முதலே சிபியை புக் பண்ணி வைத்தோம் என்று சொல்வதற்கு கேவலமாக இல்லை. தான் சியாமை காதலிக்கவில்லை என்று எப்போவோ ஜனாமாவின் கேள்விக்கு பதிலளித்தவன் சிபி. இப்போ ஏன் தான் சியாமத்தான் கல்யாணம் பண்ணுவேன் என்று சொல்வதென்றால் சிபிக்கு ஒரு சென்ஸும் இல்லையா?
சரி, தமிழை பழி வாங்கி என்னத்தினை சாதிக்கப் போகின்றான்? சிபியின் தன் ஈகோவை வைத்து என்ன செய்யப் போகின்றான்? தமிழுக்கு செய்தது நம்பிக்கை துரோகம் அல்லவா? சிபியின் நடிப்பினை நம்பிவிட்டாள் Tamil, ஏமாந்து போனாள். ஆனால் சிபியின் உயிரை காப்பாற்ற அவனின் சொந்தமும் வரவில்லை. அவனில் ஒட்டியுள்ள காசினால் இழுபறிப்பட்டு கொண்டிருக்கும் சியாமும் அவன் பக்கம் இல்லை. ஆனால் சிபியால் ஏமாற்றப்பட்டவள், தூக்கி எறியப்பட்டவள், ஒன்றுமே எதிர்பார்க்காதவள், அவளது மனம் உண்மையானது, தூய்மையானது என்று ஏமாந்தவள், ஏமாற்றப்பட்டவள் தன் உயிரை கருத்தில் கொள்ளாமல் தன் குடும்பத்தினையும் நினைக்காமல் முன்வந்து பரிகாரங்களை செய்து முடித்தாள். அவள்தான் Tamil. சிபி உருகி உறைந்து போனான். தீச்சட்டியினை கையிலேந்திய வண்ணம் பார்த்தாள் ஒரு பார்வை சிபியை. அந்த பார்வையில் எத்தனை அர்த்தங்கள், எத்தனை கதைகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை வேதனைகள், அவளின் இதயத்தை கிழித்தெறிந்த ஆணிகள் கொடுத்த வலிகள். சிபிக்கு விளங்கியிருக்கும் தமிழின் பார்வையின் அர்த்தம் என்னவென்று. யாருக்கு விளங்கவில்லையோ, ஆனால் சிபிக்கு விளங்கியிருக்கும். சிபி அவனையும் அறியாமல் தீச்சட்டியினை ஏந்தி நின்று கொண்டு தன்னை கண்வெட்டாமல் பார்த்து கொண்டிருந்த தமிழை இரு கைகளாலும் கும்பிட்டான். அப்போதே Tamil பூக்குழியில் பாதத்தினை வைத்தாள். பரிகாரத்தினை தொடங்கினாள். அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. அனைவரும் கும்பிட்டனர். சிபியின் அம்மாவும் உண்மையான மனம் அப்பவும் அவவுக்கு வரவில்லை. அரைகுறையாகவே கும்பிட்டா. தன் மகனின் உயிரை காக்க முன்வந்தவள் Tamil யார் இவவுக்கு? என்ன தொடர்பு தமிழுக்கு இருக்கின்றது இந்த பிரகாரங்களை செய்வதற்கு என்று நாக்கூசாமல் கேட்டு நின்றான் கணேசன். அப்போ Tamil கேட்டிருக்கலாம் கணேசனிடம் சியாம் யாரு என்று. அவ்வாறு கேட்டிருந்தால் கணேசன் அனைவரின் முன்னாலும் தலைகுனிந்திருக்க வல்லவா வேண்டும். Tamil அம்மாளின் சிலையினை தூக்கி கொண்டு ஒற்றையடி காட்டுப்பாதையில் இறங்கினாள். எல்லாவற்றிற்கும் துணிந்தாள். கடவுள் எல்லாவற்றினையும் பார்த்து கொள்ளுவான் என்று அம்மாளை கெட்டியாக பிடித்தவளாய் நடுக்காட்டினுள் நடந்தாள் சிவனின் பாதம் நோக்கி. எச்சாணிகள் கோட்டையாக அந்த காடு இருக்கலாம், ஆனால் அதுகள் ஒதுங்கிவிட்டன. தமிழையும் அம்மாளையும் கண்டவுடன் தலைவணங்கி வழிவிட்டன சுகமாக Tamil சிவனிடம் போகட்டும் என்று. ஆனால் காசுக்காக வளைஞ்சு கொண்டிருக்கும் இந்த மனித விஷமிகள் கணேசனதும் பிரேமினதும் பிச்சை காசுக்காக அம்மனின் சிலையினை பறித்தறிந்தார்கள். காட்டினையே ஆண்டு கொண்டிருக்கும் அம்மாளும் சிவனும் அவர்களின் பக்தர்களை பாதுகாக்க மாட்டார்களா? பாதுகாத்தார்கள். தமிழை அமைதியாகப் போய் பூஜை செய்யுமாறு பணிக்கப்பட்டாள். பூஜை செய்தாள் Tamil. வெற்றியுடன் மாங்கல்யத்தினை எடுத்துக்கொண்டு கோவிலை நோக்கி விரைந்தாள்.
நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஹைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisஇனில் சந்திக்கின்றேன். வணக்கம்.